ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி பூனே மகாராஷ்டிராவில் ஜேஜூரி அப்படிங்கிற இடத்துல கந்தாபா இந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது நாங்கள் ரெண்டாவது முறை போகிறோம். மொதல் தடவை போகும்போது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நம்ம ஊரில் புதுசாக திருமணமானவங்க முருகன் கோயிலுக்கு போகிறது வழக்கம். அதே மாதிரி தான் இந்த ஊரில் புதுசாக திருமணமானவங்க இந்த கோவிலுக்கு வர்றதான் வழக்கமாக. அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவியாக முதல் முதல்ல இந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மனைவியை கணவன் ஒரு நாலு படியாவது தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் மகாராஷ்டிராவில் ஒரு புனிதமான கோவில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை வெறும் கருங்கல்லும் சுண்ணாம்பு வச்சு மட்டும்தான் கட்டியிருக்காங்களாம். இந்த மாதிரி தலையில் விக்கிரகம் அப்புறம் வாலெல்லாம் வச்சு நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி அங்கங்கேயா வந்து பரிகாரம் செய்கிற இடமும் இருக்குது இந்த கோவிலில். போன தடவை ஞாயிற்றுக்கிழமையாக வந்தோம், ரொம்ப கூட்டமாக இருந்தது. இந்த தடவை நாங்கள் வந்து ஒரு வியாழக்கிழமை போல் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. இந்த கோவில் வந்து எழுநூறு படிகள் இருக்குது. உங்கள் கூட வயசானவங்க ஏற முடியல அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி கூட அழைச்சிட்டு போகலாம். இதுக்கு வந்து ஏதோ ஒரு பேமெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த கோவிலில் எங்கே பார்த்தாலும் மஞ்சளாக மங்களகரமாக இருக்கும். அது ஏன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வர்ற வழியில் கோவிலுக்கு படி ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு பையில், ஒரு மஞ்சள் பையில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி தேங்காய் வந்து விற்பாங்க. ஐம்பது ரூபா நூறுரூபான்னு நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த மஞ்சள் மஞ்சள் அது கூட தேங்காய், இதை நம்ம ஏதாவது மனசில் ஒரு நல்ல விஷயம் நம்ம நினச்சிக்கிட்டு அதை தூக்கி சாமிக்கு கோபுரத்துக்கோ நமக்கு எங்கே தோணுதோ நம்ம அதை போடும்போது, நம்ம சாமியை நினச்சிட்டு நம்ம நல்ல காரியங்களை நினச்சிட்டு போடும்போது அது நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு ஸ்பெஷல் தரிசனம் இரநூறுபா பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஆளுக்கு இரநூறுபா. இந்த மாதிரி தான் மஞ்சள் பொடியை வந்து இந்த மாதிரி தூவுவாங்க. மனசில் ஏதாவது நினச்சிட்டு இந்த மாதிரி தூவுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்திருக்கிற சில பேரை பார்த்தீங்கன்னா அதில் பாதி பேர் வந்து வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை அந்த மாதிரி ஒரு ஒயிட் காஸ்டியூமில் வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த மஞ்சள் எல்லாமே அந்த துணியில் படணும் அப்படிங்கிறதுக்காகவே. இந்த கோவிலுக்கு நம்ம வந்துட்டு போனாலே நம்ம உடம்பு முழுக்க மஞ்சள் ஆகும். அது நிஜமாவே ஒரு புனிதமாக தான் வந்து ரொம்ப ஒரு புனிதமாக இருக்குங்க. அந்த மஞ்சள் நம்ம மேலே படும்போது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். இது வந்து கல்யாணமா இல்லை சுருள் வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபேமிலியாக இருந்து ஒரு சுருள் வைக்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கோவிலை பற்றின ஹிஸ்ட்ரி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே நடக்கிற சம்பிரதாயங்களை பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பூனையை சுற்றி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.